வணக்கம், நான் உங்கள் சக்தி அம்மா. நம்ம இன்னைக்கு செய்ய போகிறது vengaya pakoda. வெங்காயத்தை நான் அப்படி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை நல்லா அப்படி பசைஞ்சு விட்டுருங்க. அப்போ தான் அப்படியே உதிரி உதிரியாக வந்துடும். நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிடுங்க. அந்த உப்பை போட்டு நல்லா பசைஞ்சு விடுங்க. அப்போ தண்ணி விட்டு வந்துடும். நல்லா உப்பு அப்படி நல்லா ஒன்று சேராப்பில் பசைஞ்சிக்கிட்டு நாலு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன், அதை கலந்துக்கிடுங்க. எட்டு ஸ்பூன் கடலை மாவு எடுத்து வச்சுக்கிறேன், அதை போட்டுக்கிடுங்க. ஒரு ஸ்பூன் வத்தல் தூள் போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை கட் பண்ணி இப்படி போட்டுக்கிடுங்க. கடாயில் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருந்தேன், அதில் ஒரு கரண்டி எண்ணெய் எடுத்து ஊற்றி விடுங்க. கை பார்த்து கையை உள்ளே விடுங்க, இப்போ சூடாக இருக்கும். எல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விடுங்க. தண்ணி நிறைய ஊற்றாதீங்க, அப்படி கையில் அப்படியே லைட்டாக ஊற்றி அப்படி தொளிச்சு விட்டுவிடுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றினா அப்புறம் வேகாது, மாவு மாவாக உள்ளே இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி பசைஞ்சிட்டுங்க. ரொம்ப தண்ணியாக்காதீங்க, நல்லா இருக்காது. அது அப்புறம் மாவாக உள்ளே இருக்கும். இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்படி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் அப்படியே உதிர்த்து இப்படி போடுங்க, உதிர்த்து உதிர்த்து விடுங்க. கட்டியாக போட்டால் நல்லாயிருக்கும். எடுத்துக்கலாங்க. நல்லா அப்படி கலர் மாறினவரை எடுங்க, அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு உங்களுக்கு இருக்கும். இதையுமே ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கிடுவோம். இப்படி நல்லா உதுத்து உதுத்து போடுங்க.
வெங்காய பழ பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. டீ போட்டு சாயங்கால நேரம் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதேமாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.